அன்பர்களே, உங்களை வணங்குவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். திருவாசக வாழ்வியல் நெறிகளை சிந்திப்பதிலே உங்களோடு நான் பங்கெடுத்துக் கொள்ளுகிறேன். வாழாப்பத்து பாடல். பாரிடை விண்ணாய் பரந்த எம்பரனே, பற்று நான் மற்றிலன் கண்டாய், சீரொடு பொழிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறையுறை சிவனே. ஆரொடு நோகேன் ஆர்க்கு எடுத்துரைக்கேன், ஆண்டனி அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய். வருக என்று அருள் புரியாயே. முதல் பாடல். பாரிடை விண்ணாய் பரந்த எம்பரனே, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியே, நீ பூமியிலும் பரந்திருக்கிறாய், விண்ணிலும் பரந்திருக்கிறாய், பூதங்கள் ஐந்திலும் இருப்பவன் நீ. பாரிடை விண்ணாய் பரந்த எம்பரனே, பற்று நான் மற்றிலன் கண்டாய். உன் மீது நான் பற்று கொண்டிருக்கிறேன், அதை தவிர வேறு ஒன்றுமே இல்லையே, வேற பற்று இல்லை. பற்று நான் மற்ற இலன் கண்டாய், உனக்கு தெரியும், உன் மீது அளப்பரிய பற்றுதல் வைத்திருக்கிறேன், அதை தவிர உலகப்பற்று எதுவுமே இல்லை, உனக்கு தெரியும். பாரிடை விண்ணாய் பரந்த எம் பரனே, பற்று நான் மற்றிலன் கண்டாய். சீருடு பொழிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறையுறை சிவனே. திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற சிவபெருமானே, சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறையுறை சிவனே, ஆண்டனி அருளிலை ஆனால் என்னை ஆட்கொண்டவன் நீ, என்னை ஆள்பவன் நீ, ஆண்டனி அருளிலை ஆனால், என் மீது அருள் இல்லை என்றால் சிவபெருமானே என்னை ஆட்கொண்டாய், என்னை ஆண்டாய், ஆண்டனி அருள் இல்லையானால், என் மீது அருள் பொழியவில்லை என்றானால், உன் அருள் எனக்கு இல்லை என்றானால், ஆண்டனி அருளிலை ஆனால் வார்கடல் உலகில், கடல்கள் சூழ்ந்த உலகில், பரந்த கடல்கள் சூழ்ந்த உலகில், பெரிய பெரிய விரிந்த கடல்கள் சூழ்ந்த உலகில் வாழ்கிலேன் கண்டாய். ஐயா, வாழ முடியாது சிவனே, உனது அருள் இல்லை என்றால் வாழ முடியாது கெஞ்சுகிறார். ஆண்டனி அருளிலையானால் வாழ்கிலேன் கண்டாய், நான் வாழ மாட்டேன் என்று உனக்கு தெரியுமே எம்பெருமானே. ஆண்டனி அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், உனக்கு தெரியும் ஐயா. வருக என்று அருள் புரியாயே, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா என்று என்னை அழைத்து அருள் புரிய வேண்டும் ஐயா. மாணிக்கவாசகர். ஆண்டனி அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே, வருக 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 என்று அருள் புரியாயே. இது இந்த பாடலினுடைய உள்ளார்ந்த வரிகள். ஆண்டவன் அருள் வேண்டும். இந்த வையகத்திலே சிறப்புற வாழ்வதற்கு ஆண்டவன் அருள் வேண்டும் என்பதை மாணிக்கவாசகர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஆண்டவன் அருள் வேண்டும், இறைவன் திருவடிகளை நாடி செல்ல வேண்டும். ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம் சிவ ஓம். இறைவன் திருவடிகளை நாடி செல்ல வேண்டும்.
ஐந்து எழுத்தில் அமர்ந்தோனே அன்பரை நாளும் காப்போனே. அப்படி இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு இறைவன் திருவடிகளை நாடிச் செல்ல வேண்டும். கோவில் வளாகங்களை நாடிச் செல்ல வேண்டும். திருவாசகம் பன்னிரு திருமுறைகளை நன்கு கற்றுணர்ந்த பெரியோர்களை நாடிச் செல்ல வேண்டும். ஆருடு நோகேன் ஆர்க்கு எடுத்துரைக்கேன் என்று சொல்லுகிறார். நீ என்னை ஆட்கொண்டாய், நீ என்னை ஆட்கொண்ட பிறகு நான் வேறு யாரிடத்திலே போய் அருளாய் அருளாய் என்று கேட்பேன்? ஆரோடு நோகேன் ஆர்க்கு எடுத்துரைப்பேன், யார்கிட்ட போய் நான் எடுத்துச் சொல்வேன்? உரிமையோடு மாணிக்க வாசகர் கேட்கிறார். பாரொடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்று நான் மற்றிலன் கண்டாய் சீரொடு பொழிவாய் சிவபுரத்தரசே ஆரொடு நோகேன் ஆர்க்கு எடுத்துரைக்கேன். நான் உனது அடியான், நான் சிவன் அடியார், நான் உன்னால் ஆட்கொள்ளப்பட்டவன், நீதான் எனக்கு அடைக்கலம். நான் யாரிடம் போய் சொல்வேன்? ஆர்க்கு எடுத்துரைக்கேன், ஆரோடு நோகேன். யார்கிட்ட போய் ஐயா எனக்கு இந்த மாதிரி செய்யவில்லையே என்று நான் யாரிடம் நோகேன்? யாருக்கு எடுத்துரைக்கேன்? எனக்கு அருள வேண்டும் என்று நான் யாரிடம் போய் எடுத்துரைப்பேன்? நீதானே எல்லாம். அப்படி இறைவனே எல்லாம் என்று சரணடைய வேண்டும். மெய்மையாம் உளவு செய்து விருப்பெனும் வித்தை வித்து பொய்மையாம் களைகள் வாங்கி பொறையனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகில் சிவகதி விளையுமன்ற. அப்பர் பெருமான், உனக்கு சிவகதி கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? நான்கு வரிகளிலே மிக தெளிவாக அப்பர் பெருமான் சொல்லுகிறார். மெய்மையாம் உளவு செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களைகள் வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவெனும் வேலியிட்டு நீ செம்மையில் நிற்பராகில் சிவகதி கிடைக்கும். இறைவனுடைய அருள் உண்டு.
ஆண்டனி அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் என்று சொல்ல வேண்டியதில்லை. பற்று நான் மற்றிலன் கண்டாய் சீரொடு பொழிவாய் சிவபுரத்தரசே ஆர்க்கு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன். மாணிக்கவாசகப் பெருமான் வாழ்விலே இறையருள் வேண்டும் என்பதை மிக தெளிவாக இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். ஆண்டவன் அருள் வேண்டும், ஆண்டனி அருள் இலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் என்று அனைத்தும் அறிந்த மாணிக்கவாசகர் சொல்லுகின்ற பொழுது திருவாசகத்தேனை அவர் மாணிக்கவாசகர் சொல்ல ஆண்டவனே எழுதிய நிலை நாம் அறிவோம். அவ்வளவு பெரிய நிலையிலே மாணிக்கவாசகர் இருந்து ஆண்டவன் அருளை பற்றி அதனுடைய முக்கியத்துவம், தேவை, மானுடம் உய்வதற்கு இறையருளின் முக்கியம் என்ன என்பது இந்த பாடலிலே நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். அன்பர்களே, மீண்டும் சந்திப்போம். திருவாசக வாழ்வியல் நெறிகளை சிந்திப்போம். நன்றி. ஓம் நம சிவாய.